அத்தியாயம் 86. ஒரு அரசியல் குடும்பத்தில் இருந்தாலும் 90களில் எங்கள் பையனுக்கு காலேஜில் சீட்டு வாங்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத பற்றி போன அத்தியாயத்தில் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் எங்கள் பொண்ணு செந்துவுக்கும் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு அந்த சமயத்தில் அதே 90களில் நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத பற்றி இந்த அத்தியாயத்தில் எனக்கு அதோடைய ஞாபகங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். செந்துவை எல்கேஜி சேர்த்தப்போ கூட இதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சேர்த்தோம். எங்களுக்கு வந்து கோபாலபுரத்தில் வீடு அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே அடுத்த தெருவுலேயே டிஏவி ஸ்கூல் இருக்குது. அதில் தான் செந்துவை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாங்கள் விரும்பினோம். ஏன்னா எங்கள் பையனை வந்து எக்மோரில் இருக்க டான் பாஸ்கோவில் சேர்த்து விட்டுட்டு ஒவ்வொரு தரமும் குழந்தைய கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு திரும்பவும் கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளாட்டியும் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆகிடும். எங்கள் அத்தை வேற என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கவுங்க பிள்ளைங்களை அவங்கவுங்க தான் பொறுப்பெடுத்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், வீட்டு வேலைக்காரங்களை யாரையும் இதில் உதவிக்கெல்லாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரங்க தான் என்ன வேலை அப்படின்னாலும் கூட தினமுமே போய் குழந்தைய வந்து அங்கே ஸ்கூலில் விட்டுட்டு திரும்பவும் உதயாவை வந்து கூப்பிட்டுக்கிட்டு வருவாங்க. அவங்க எங்கே வெளியூர் கிளம்பி போகிறதா இருந்தாலும் சரி, குழந்தைய யாரை ஸ்கூலில் விட்டு கூப்பிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு கவலை தான் முதல்ல வரும். எல்கேஜி சேர்த்து விட்ட புதுசில் உதயா வேற தினமும் ஸ்கூல் போன உடனே அழ ஆரம்பிச்சிடும். ஸ்கூலில் அது கண் முன்ன பக்கத்துலேயே யாராவது இருக்கணும் உதயாவுக்கு. இதுக்குன்னே எங்கள் வீட்டுக்காரங்க வந்து மூர்த்தி அப்படிங்கிற டிரைவரை வந்து வேலைக்கு வச்சாங்க. அதனால் செந்துவை வந்து எல்கேஜி சேர்க்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டுக்காரங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கமாக இருக்கிற ஸ்கூலாக பார்க்கணும், குழந்தை வந்து ரிக்ஷாவில் போயிட்டு வர மாதிரி இருக்கணும், நாமளே போய் மதிய சாப்பாடு ஊட்டிட்டு வரும்படியாக இருக்கணும், ஒரு அவசரம் அப்படின்னா நாமளே நடந்து போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி தான் நான் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த டிவி ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் என்ன விஷயம்னா, டிஏவியில் வந்து அப்ளிகேஷன் எப்போ தருவாங்க, எத்தனை மணிக்கு தருவாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அவ்வளோ டிமாண்டாக இருந்தது அந்த ஸ்கூலில். ஒரு குறிப்பிட்ட வாரத்தில் ஒரு நாள் திடீர்னு தர ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு அப்ளிகேஷன் தந்துட்டு அப்புறம் நிறுத்திடுவாங்க. அப்படி அதில் ஒன்றை வாங்கி அப்ளை பண்ணாதான் அங்கே அந்த ஸ்கூலில் சேர்றதுக்கே முடியும். அந்த சமயமெல்லாம் ஸ்கூலுக்கு முன்னால் பேரண்ட்ஸ் கூட்டம் வந்து ராத்திரி பகலாக அப்படி க்யூவில் நிற்பாங்க எல்லோரும், எப்படியாவது பிள்ளைங்களை வந்து ஸ்கூலில் சேர்த்துட முடியாதா அப்படின்னு சொல்லி. நாங்களும் போய் அந்த வரிசையில் நின்னோம். பகலெல்லாம் நிற்போம், ராத்திரியில் வந்து எங்கள் டிரைவர்கிட்ட சொல்லி அவரை நிற்க சொல்லுவோம் அந்த க்யூ வரிசையில். அப்படி நின்று நின்று தான் அப்ளிகேஷன் வாங்கி எங்கள் பொண்ணை வந்து அதில் சேர்த்தோம். பள்ளிக்கூடத்தில் அவங்க வச்ச டெஸ்ட் எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லா பதில் சொல்லி சேர்ந்து பாஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறதும் ஒரு வேறு விஷயம். அடுத்த வருஷமே அதே ஸ்கூலில் இதே முறையில் எங்கள் கொழுந்தனார் தமிழோட பொண்ணு பூங்கிக்கும் க்யூவில் நின்று தான் அப்ளிகேஷன் வாங்கி சேர்த்து விட்டோம். பூங்கியோட தம்பி அருள்நிதியை சேர்க்கும்போது கூட ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. சீட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுவாக அதே ஸ்கூலில் அந்த வீட்டு குழந்தைங்க வேறு யாராவது படித்தா புதுசாக சேர்றவங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. ஆனால் அருள்நிதி விஷயத்தில் அது நடக்கலை. எங்கள் வீட்டுக்காரங்க ஸ்கூலில் போய் சொன்னாங்க, எங்கள் மற்ற குழந்தைங்களும் இங்கே தாங்க படிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக பிரின்ஸிபலை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்படியெல்லாம் இப்போ பிரின்ஸிபல் எல்லாம் பார்க்க முடியாதுங்க, முறைப்படி லெட்டர் வந்தால் தான் வந்து நீங்கள் பேச முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சி விட்டாங்க. சில வருஷங்களுக்கு அப்புறம் ஆட்சி மாறினதும் அதே பிரின்சிபல் தங்களோட ஸ்கூல் ப்ரோக்ராமுக்கு தலைமை தங்கிறதுக்காக அந்த ஏரியா எம்எல்ஏ அப்படிங்கிற முறையில், அது ஆயிரம் விளக்கு தொகுதியில் தான் இருக்கு இல்லையா, அதனால் அந்த ஏரியாவோட எம்எல்ஏ அப்படிங்கிற முறையில் எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு தலைமை தாங்கிறதுக்கு கேட்டுக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அவர் தங்களோட ஸ்கூல் பிரின்சிபல் அப்படிங்கிறதுனால எங்கள் பிள்ளைங்கள் செந்துவும் பூங்கியும் இருக்கு இல்லையா, எங்கள் பிரின்சிபல் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தவியாக தவிக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட போய் நீங்கள் உடனே எங்கள் பிரின்சிபலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற இந்த ரெண்டு குழந்தைங்களும் சொல்லுதுங்க. நாம் அருளோட அட்மிஷனுக்கு போனப்போ அவர் நேரில் பார்த்து விளக்கம் சொல்ல கூட விட மாட்டேன்ட்டாரு. நானும் முறைப்படி தான் எதையும் செய்வேன். நான் இந்த நேரம் வீட்டில் அப்படி யாரையுமே பார்க்குறதுக்கு முடியாது, முறைப்படி என்ன எம்எல்ஏ ஆஃபீஸில் வந்து பேச சொல்லு அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்களும் குறும்பா. எங்கள் வீட்டுக்காரங்க இப்படி குறும்பாக பேசணுன்னு பிள்ளைங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தவிச்சுது. அவங்க தவிக்க விட்டுட்டு அப்புறம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸிபலை வர சொல்லி பேசி ஸ்கூலோட கோரிக்கையை நிறைவேற்றி தந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அன்னைக்கு பிள்ளைங்களோட கைப்பிடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போனப்போ பேரண்ட்ஸ் கஷ்டம்தான் தெரிஞ்சது. இப்போது வந்து எங்கள் பொண்ணு செந்துவே வந்து சன்ஷைன் அப்படிங்கிற பேரில் நல்ல விதமாக ஒரு ஸ்கூல் நடத்துது. ஸ்கூலுக்கும் இப்போ ரொம்ப நல்ல பேர். குறிப்பாக டொனேஷன் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி வச்சுருக்காங்க. இப்போல்லாம் இந்த அட்மிஷன் நேரத்தில் நான் எங்கே போனாலும் எப்படியாவது நீங்கள் எங்கள் பசங்களுக்கு உங்கள் பொண்ணு ஸ்கூலில் அட்மிஷன் தர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களும் நண்பர்களும் வந்து கேட்குறப்போ பெருமையாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பள்ளி கல்லூரிகளும் அதோட நிர்வாகிகளும் படுற அந்த கஷ்டமும் இன்னொரு பக்கம் கஷ்டமும் இப்போ புரியுது. இக்கரைக்கு அக்கறை பச்சை தானே எப்போவும்.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.